ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறு படை வீடுகளுக்கு சென்ற வந்த பலனை ஒரே இடத்தில் அடைய வேண்டுமா? வாருங்கள் ஓங்கார குடிலுக்கு. குடிலில் அரங்க முருகா என அனைத்து வேண்டுதல்களுக்கும் சர்வ பாதுகாப்பு தருவார்கள். சிந்தையில் ஞானிகள் நாம ஜபம் கூட்டினால் செய்த வினை செய்வினை அகலும். பாதுகாப்பு தந்து வருங்காலம் தன்னை வழி நடத்துவார்கள். அன்னதானம் எனும் ஜீவ தயவு வழி சேவை பொருளுதவி செய்து அருளமுது உண்டு பூஜை கலந்து வர அரங்கருடைய படைகள் உலக மாற்றம் நிகழும். மகான் அரங்கர் பிரணவ குடிலில் தவம் செய்து பிரபஞ்சமே வியக்க சரவண ஜோதியில் கலந்து அற்புதம் நிகழ்த்தி வரும் அற்புதமான சுவடி. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பிரணவ குடிலெனும் சபை கொண்டு பிரபஞ்சம் வியக்க அரங்கன் யான் சரவண ஜோதியாய் கலந்துமே சர்க்குருவாய் சகலருக்கும் அற்புதம் அற்புதம் தன்னை நிகழ்த்தி வர அருட்சுவடி வழி குருவார அருளாசி ஏற்பு கொண்டு மக்கள் தேறிட இயம்பிடுவேன். விஸ்வாவசு துளையின் திங்கள் திங்களிலே முதல் குருவார அருளாசியை தேசிகன் யானும் உரைத்திடுவேன். ஓங்கார குடிலை ஆறுமுக பெருமானும் ஓங்கார சக்தி பட காத்து அருளி வர அருளி வர கலிவாழ் மக்களெல்லாம் ஆறுபடை வீடுதனை சேவித்த பலனை வரமென பிரணவ குடிலை அணுகி வணங்கினாலே வாய்ப்பு கிட்டுமப்பா. அப்பனே அரங்கா முருகா என அனைத்துமே அழைத்துமே வேண்டல் வைத்து காப்பாயென சரணாகதி கண்டுவிட கலியினில் சர்வ பாதுகாப்பு தந்து தந்துமே உடனிருந்து அருள்வோம். தடைகளையும் வென்று காப்போம். சிந்தை முழுக்க ஜபதபம் கூட்டி செய்த வினை செய்வினைகளையும் அகன்றிட அகன்றிட வேண்டல் வைத்து வர அனைத்தும் அக்கணமே அகற்றி வகைப்பட பாதுகாப்பு தந்து வருங்காலம் தன்னை வழி நடத்துவோம். நடத்திட கலிவாழ் மக்களுக்கு நன்மையும் ஞானமும் கிட்டிட இடர்வெல்ல அரங்கன் யானும் இனிதே உருவாக்கிய அன்னதானம். அன்னதானம் எனும் ஜீவ தயவு வழி அனைவரும் அணுகி வந்துமே அன்னதான சேவை வழிதனில் அணுகி பொருளுதவி செய்து செய்துமே தரும பலம் பெருக்கி செப்பிட குடிலின் அருளமுது உண்டு மெய்ஞானம் எனும் சன்மார்க்க மகான்களின் பூஜை கலந்து வர வருகவே அரங்கன் என் படை வழி வையகமே ஞானப் படைகளாக உருவாகி உலக மாற்றம் நிகழும். உரைத்திட்ட அரங்கன் என் குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.